BJP க்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுற ஒரு வெப்சைட்டில் இந்த 3 திட்டங்களின் பெயரில் நிதி செலுத்துவதற்கான வாய்ப்பை ஏன் ஏற்படுத்தினாங்க? பாஜகவை ஆதரிக்கிற பல பேர் மேலே இந்த ஊழல் நடந்திருக்கு. நரேந்திர modi ன்னு ஒருத்தரை நம்பி அவரோட வெப்சைட்டில் போய் பார்த்து சரி நம்ம மூலமாக ஏதாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேரில் இந்த ஊழல் நடந்திருக்கு. ஆனால் இந்த ஊழல், இப்படி ஒரு முறைகேடு ஏன் ஊடகங்களால் பேசப்படலைங்கிறது இணைச்சி நம்ம கேட்கணும். பிரதமரோட தலைமையில் பல அமைச்சர்கள்லாம் சேர்ந்து அந்த ட்ரஸ்ட்டில் எவ்வளவு கோடி ரூபாய் வசூலாச்சு என்பது ஆர்டிஐயில் தெரியாது, சிஏஜி ஆடிட்டிங்க்கு உட்படாது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது, யாருக்கு செலவு பண்ணணும்னு தெரியாது. இதுக்கு முன்னாலலாம் நீங்கள் ரீசார்ஜ் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜுக்கு என்ன காசோ அதை கொடுப்பீங்க.
ஆமாம்.
அதை விட அதிகமாக ரீசார்ஜ் ஆகத்தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
That means நீங்கள் எம்ஆர்பிக்கே கொடுப்பீங்க, அதில் டேக்ஸ் எடுப்பாங்க.
ம். ம்.
இப்போ கூகுளில் நீங்கள் பண்ணும்போது எம்ஆர்பி கொடுக்குறீங்க, அதில் டேக்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதில் ஏதாவது அதிகமாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக 1 ரூபாயோ 1.5 ரூபாயோ அதிகமாக தான் உங்ககிட்டருந்து வாங்குவாங்க. அது எம்ஆர்பியை விட அதிகம்.
உரக்க பேசுநர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தோழர். சமீபத்தில் இந்த ஒயர் டிஜிட்டல் வெப்சைட்டில் வந்து பிஎம் நேமை யூஸ் பண்ணி, அதாவது பிஎம் நரேந்திர modi அவர்கள் பேரை யூஸ் பண்ணி BJP யோட அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு scam நடந்திருக்கதா வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அது என்ன இஷ்யூ, அதை எப்படி என்ன எழுதியிருக்காங்க அதில்?
இல்லை, அது வயரில் வந்ததுங்கிறத விடவும் தமிழ்நாட்டை சேர்ந்த அரவிந்தாக்ஷன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் தான் இந்த ஊழலுங்கிறத அம்பலப்படுத்தியிருக்காரு. இது ஏன் ஊழல்னா, ஒரு கட்சியோட வெப்சைட்டில், அதாவது கட்சின்னு சொல்கிறத விடவும் நரேந்திர modi அவர் பேரில் நடக்கக்கூடிய வெப்சைட்டில் ஒரு மொபைல் ஆப்பில் கட்சிக்கு ஃபண்டு வசூல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இதை வந்து BJP யுடைய தலைவர் நட்டா அவர் முதல்ல வந்து அவங்க வெப்சைட்டில் அவரோட சோஷியல் மீடியா பேஜஸில் ஷேர் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தா நரேந்திர modi அப்படிங்கிற பேரில் செயல்படக்கூடிய அவரோட பிஎம்மோட பர்சனல் அக்கௌண்ட்லேயும் இது வந்து பதிவாகுது. இந்த பணம் கட்டுறதுக்கு இதில் வந்து டொனேஷன் பண்ணுறதுக்கு உள்ள அந்த வெப்சைட்டுக்கு போகிறவங்களுக்கு பார்ட்டி ஃபண்டாக அந்த பணத்தை செலுத்தலாம்.
ம்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் பேட்டி பச்சாவுங்கிற ஒரு மத்திய அரசு திட்டத்தின் பேர்லையும் செலுத்தலாம், கிசான் ஃபண்டுங்கிற பேர்லையும் செலுத்தலாம், ஸ்வச் பாரத்துங்கிற பேர்லையும் செலுத்தலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு முன்னெடுக்கிற திட்டங்கள்.
ம்.
இப்போது BJP க்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுற ஒரு வெப்சைட்டில் இந்த 3 திட்டங்களின் பெயரில் நிதி செலுத்துவதற்கான வாய்ப்பை ஏன் ஏற்படுத்தினாங்க?
ம். ம்.
இது குறிப்பாக வந்து பிரதமரே சேர்ந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அது 2021 2022 காலகட்டத்தில் ஸோ இந்த பிரதமரே ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணும்போது சாதாரணமாக நிறைய பேர் வந்து ஒரு பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்க போவாங்க. சரி, கட்சிக்கு தரலன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கீமு கொடுப்போம், கிசானுக்கு கொடுத்தா விவசாயிக்கு போகும், பெண்களுக்கு போகும், இல்லைன்னா தூய்மை இந்தியாவுக்கு போகும்னு நினச்சிட்டு அவங்க அதில் பே பண்ணுவாங்க.
ம்.
இப்போ என்னென்னா அது வந்து எவ்வளோ ரூபா வேணால் பே பண்ணலாம், 100 ரூபா பண்ணலாம், 1000 ரூபா பண்ணலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் வந்து 100 ரூபா 3 ஸ்கீமுக்கும் பே பண்ணிவிட்டு ரெசிப்ட் வாங்கி வச்சுருக்காரு. இப்போ என்ன கேள்வினா, இந்த ஃபண்டு உண்மையிலேயே அந்த திட்டத்துக்கு போகுமா?
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆர்டிஐயில் ஒவ்வொரு துறையாக உங்களுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்கான அனுமதியை BJP கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
ம். சரி.
ஒவ்வொருத்தருக்கும் ஆர்டிஐ போடுறாரு. ஒவ்வொருத்தரும் ஆர்டிஐயில் வந்து நாங்கள் யாரையும் எக்ஸ்டர்னல் ஏஜென்சியை ஃபண்டு வசூல் பண்ண விடலை அப்படின்னு வருது.
ஓகே.
கிசான் இது அதுக்கான நிதியில் மட்டும் உருப்படியான ரிப்ளை வரல.
சரி.
அப்புறம் பிரதமர் modi யுடைய அந்த அலுவலகத்துக்கு அப்ளை பண்ணுறாரு, பிரதமர் பெயரில் இப்படி ஒரு செயல்பாட்டுக்கு அனுமதி இருக்கா? அவங்களும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
இப்போ அவர் அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நான் வழக்குக்கு போகலான்னு இருக்கேன், ஏன்னா இதில் எவ்வளோ கோடி கலெக்ட் ஆச்சுன்னு தெரியாது.
ம். ஓகே.
நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி 100 ரூபாய் 200 ரூபாய் இந்த மாதிரி ஃபண்டு வசூல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ம். ம்.
என்னென்னா, நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே அல்லது 20,000 ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணும்போது வசூல் பண்ணப்பட்ட தொகையை யாரிடமிருந்து வந்தது அப்படிங்கிறத வந்து வெளியிடணும். நீங்கள் கம்மியாக பண்ணும்போது வெளியிட வேண்டியதில்லை.
ம். ஓகே.
ஆனால் ஒரு கட்சிக்கு வசூல் பண்ணும்போது வெளியிட வேண்டியதில்லை.
ம்.
இப்போ நீங்கள் வந்து கிசான் ஃபண்டு, ஸ்வச் பாரத் இப்படி வந்து பண்ணியிருக்கீங்க. இப்போ உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற பாஜகவை ஆதரிக்கிற பல பேர் மேலே இந்த ஊழல் நடந்திருக்கு.
ம்.
நரேந்திர modi ன்னு ஒருத்தரை நம்பி அவரோட வெப்சைட்டில் போய் பார்த்து சரி நம்ம மூலமாக ஏதாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேரில் இந்த ஊழல் நடந்திருக்கு.
ஓகே. ஓகே.
இந்த ஊழலை விசாரிப்பதற்கான எந்த முகாந்திரத்தையும் இதுவரைக்கும் எந்த வேகத்தையும் அரசாங்கமும் காட்டலை.
ம்.
மற்ற ஊடகங்கள்ல இது அவ்வளோ பெரிய செய்தியாக வரல.
ம். ம்.
மற்ற ஊடகங்கள் தான் இதை எழுப்பணும். இப்போ நீங்கள் பல scam சொல்கிறீங்க, ஹவாலா, போஃபர்ஸு, இந்த ஸ்கேம்லாம் ஊடகங்கள் பேசியிருந்தாங்க.
சரி. ம்.
ஆனால் இந்த ஊழல், இப்படி ஒரு முறைகேடு ஏன் ஊடகங்களால் பேசப்படலைங்கிறது இணைச்சி நம்ம கேட்கணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு பிரதமர் modi இப்போ இது வரைக்கும் இது கடந்த காலத்தில் வந்து ஒரு பிரதமர் வந்து இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக அவங்க பேரில் வசூல் பண்ணுறது அதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணதில்லை. அது இல்லைன்னா அப்படி நடந்தால் அது சிஸ்டமேட்டிக்காக இருக்கும்.
ம். ம். புரியுது.
இப்போ இது எப்படி தனிநபர் ஒரு பேரில் வெப்சைட் நடத்தி அதில் கட்சி அக்கௌண்ட்டு, அது இல்லாமல் அரசாங்கத்தோட ஸ்கீம் பேரில் எப்படி வந்து நீங்கள் ஃபண்டு வாங்குவீங்க? எத்தனை கோடி வாங்கியிருக்கீங்க?
அது எதுவுமே வெளிய வரலையா?
வெளி வரலை. ஆர்டிஐயில் போட்டுமே அந்த தகவல்கள் அந்த மினிஸ்ட்ரி கிட்டே இல்லை.
ம்.
அப்போ கண்டிப்பாக BJP ங்கிற கட்சிக்கிட்ட தான் இருக்குது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் BJP யுடைய ஐடி ரிட்டர்ன்ஸில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கான்னு நம்ம தேடி பார்த்தா அவங்க அதை ஃபைல் பண்ணவே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சட்ட ரீதியாக எக்ஸம்ஷன் இருக்குது. இப்போ நம்ம கேள்வி வந்து சட்ட ரீதியாக உங்கள் காசை காட்டுறதுல வேணால் எக்ஸம்ஷன் இருக்கலாம், நீங்கள் அரசின் பல திட்டங்கள் பேரில் காசு வாங்கியிருக்கீங்க, அப்போ இதை எப்படி நீங்கள் வெளியில் காட்டாமல் இருக்க முடியும்? இதை நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த பணத்தை வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு அத்தாரிட்டியே இல்லையே, அப்போ உங்களுக்கு என்ன தண்டனை? இந்த முடிவெடுத்தவங்க யார்? இந்த முடிவை முன்னெடுத்த பிரதமர் அல்லது ஒரு பாஜகவுடைய தேசிய தலைவர், இவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகளா இல்லையா? இதுதான் முக்கியமான கேள்வி.
ஓகே. இது மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது scams ஹிஸ்டரியே இருக்கா?
இல்லை, இதுக்கு முன்னால் நடந்திருக்கான்னு சொல்கிறத விடவும் 2021 2022 காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்கும்போது இதை நம்ம ஏன் கவனிக்கலன்னு பார்க்கணும். இப்போ நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்து சாதாரணமாக கவனிச்சிருப்போமே, நாம் ஏன் கவனிக்கல?
ம்.
ஒரு பத்திரிகையாளர் கவனிச்ச அளவுக்கு நாம் ஏன் பண்ணலன்னு பார்த்தா, அதே காலகட்டத்தில் தான் PM CARES அப்படிங்கிற ஒரு ஃபண்டிங் ஒரு அறிவிப்பு வந்து உங்களுக்கு தெரியும், கொரோனா நேரத்தில் வந்தது.
ம்.
ஏற்கனவே பிரதமர் பேரில் நீங்கள் வந்து நிவாரண நிதி கொடுக்கலாம், பிரதமர் பேரில் நிதி உண்டு, எந்த பேரிடர் வந்தாலும் பேரிடர் நிதியை வசூல் பண்ண முடியும்.
ம்.
ஆனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு மெத்தடை விட்டுட்டு புதுசாக ஒரு ட்ரஸ்ட்டை வந்து பிரதமர் கிரியேட் பண்ணார். பிரதமரோட தலைமையில் பல அமைச்சர்கள்லாம் சேர்ந்து அந்த ட்ரஸ்ட்டில் எவ்வளவு கோடி ரூபாய் வசூலாச்சு என்பது ஆர்டிஐயில் தெரியாது, சிஏஜி ஆடிட்டிங்க்கு உட்படாது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது, யாருக்கு செலவு பண்ணணும்னு தெரியாது. ஆனால் அந்த ட்ரஸ்ட்டுக்கு தலைவர் பிரதமர், அந்த ட்ரஸ்ட்டோட மெம்பராக கேபினெட் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் அந்த ஏற்பாடு அவங்க பண்ணாங்கன்னா, ஏற்கனவே இருந்த பிரதமர் நிவாரண நிதி அந்த ஏற்பாடுங்கிறது வந்து அதாவது இப்போ எதிர்கட்சிகளோ அல்லது நாடாளுமன்றமோ கேள்வி எழுப்ப முடியும். ஆனால் PM கேர்ஸுங்கிற ஃபண்டில் அந்த ஏற்பாடு எதுவுமே கிடையாது.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் நம்ம BJP இப்படி வசூல் பண்ணதை பல பேர் கவனிக்கலை.
ம்.
ஏன்னா பிரதமர் பேரில் ஒரு ட்ரஸ்ட்டை செட் பண்ணி ஒவ்வொரு அரசு ஊழியரும் பல கலெக்டருக பல பேருடைய சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டாயம் செலுத்தணும்லாம் அந்த காலகட்டத்தில் சொன்னாங்க. அப்போ கட்டாயமாக வசூல் பண்ணி சேர்க்கப்பட்ட நிதி எத்தனை லட்சம் கோடின்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அது கொரோனா நேரம், மிகப்பெரிய நெருக்கடி.
ம்.
டாட்டா மாதிரியான பெரிய முதலாளிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டு கொடுக்கறதா அன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. பெரிய அளவுக்கு செய்திகள் வந்தது, 1500 கோடி 2000 கோடின்னு ஒவ்வொருத்தருமே பண்ணுறதாலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த பணம்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு பேருக்கு போய் இந்த ட்ரஸ்ட்டோட பேரில் இது செலவாகும்போது இது யாருக்கிட்ட நீங்கள் ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு குஜராத்தில் வென்டிலேட்டர் வாங்கினதா ஒரு scam வெளியில் வந்தது.
ம்.
அதோட முழு டீட்டெயில் எனக்கு நினைவில்லை. ஆனால் அப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம் என்னென்னா, அந்த வென்டிலேட்டர் உண்மையிலேயே செயல்பாட்டுக்குரியதா? அவசர கட்டத்தில் அவசரத்தில் வாங்குறீங்க, அந்த வென்டிலேட்டர் பயன்படுத்தி உயிர் காப்பாற்றப்பட்டுச்சா, இல்லை அதை போட்டதுனால உயிர் பலியாச்சா?
ம். ஓகே.
செகண்ட் ஹேண்டில் வாங்குனீங்களா?
ம்.
இதை வாங்குறதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு PM care ஃபண்டிலேருந்து பணம் போயிருக்கு.
ம்.
அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும்னு எங்கே டெண்டர் விட்டீங்க? எங்கே முடிவு பண்ணீங்க? வெளிப்படைத்தன்மை எங்கே? ஆர்டிஐயில் இதை ஏன் கொடுக்க மாட்டீங்க? சிஏஜி இதை ஏன் ஆடிட் பண்ணாது? மற்ற ஊழலை எல்லாம் முறைகேட்டையெல்லாம் விசாரிக்கிற அமைப்புகள் இதுக்கு மட்டும் ஏன் பொருந்தாது? இன்னைக்கு வரைக்கும் ஏன் அது பொருந்தாது?
ம்.
இந்த கேள்வி அப்படியே இருக்குது. இது வந்து இப்போ பிரதமர் modi யோட பேரில் நடந்த இன்னைக்கு வரைக்கும் பதில் தெரியாத ஒரு மிகப்பெரிய முறைகேடு.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஆன்லைனில் ஃபண்டிங் கலெக்ட் பண்ணுறதோட அபாயம் வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவலுக்கு புரியாது, அதோட அளவு ஸ்கேலும் புரியாது.
ம்.
இதுக்கு ஒரு அமைப்பு ரீதியான ஏற்பாடு இருந்தால் தான் இதை தடுக்க முடியும்.
ஓகே. இந்த மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டரோட இமேஜை யூஸ் பண்ணி விளம்பரம் பண்ணுறது வந்து நான் ஜியோ அப்போ பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டரோட நேமை யூஸ் பண்ணி ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் விளம்பரம் பண்ணலாமா? ஒரு பிரைம் மினிஸ்டர் நேமை வச்சு இது மாதிரிலாம் ஃபண்ட் கலெக்ட் பண்ணலாமா?
அதான் பிரதமர் modi யோடைய வரலாற்றில் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் ரெண்டு விதமான ஸ்கேம்ஸை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸ்கேம்னா அவர் சம்மந்தப்பட்டதோ அல்லது அவர் சம்மந்தப்படாததோ, ஆனால் மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டு விதமான scam. ஒன்று வந்து நினைவூட்ட வேண்டியது வந்து ஃப்ரீடம் 251 அப்படின்னு ஒரு ஃபோன்.
ம்.
அந்த ஃபோன் வந்து மேக் இன் இந்தியா, இந்தியாவிலே தயாரிக்க போகிறாங்க, வெறும் 251 ரூபாய்க்கு 1 GB ரேமும் 8 GB மெமரியும் இருக்கிற மாதிரி ஃபோனு வெறும் 250 ரூபாய்க்கு தராங்க அப்படின்னு சொல்லி பெரிய விளம்பரம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படி ஒரு ஃபோன் வரவே இல்லை. 251 ரூபா தான் நினச்சி எத்தனை கோடி பேர் அந்த பணத்தை கட்டியிருப்பாங்க. நம்ம உதாரணத்துக்கு 1 கோடி பேர் கட்டியிருக்கிறதா வச்சுப்போம்.
ம்.
251 பேர் 1 கோடி ரூபாய் கட்டியிருந்தா 251 கோடி ரூபாய்.
ம்.
இவ்வளோ ரூபாயை வந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு வந்து வச்சுட்டு திருப்பி கொடுத்துட்றீங்கன்னே வச்சுக்கலாம்.
ம்.
1 இயர் நீங்கள் டெபாசிட்டாக வச்சுருந்ததுக்கே உங்களுக்கு பல கோடி ரூபாய் வந்து வட்டி கிடைக்கும். ஸோ ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பணத்தை நீங்கள் வாங்கி உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் கழித்து திருப்பி கொடுக்குறீங்கன்னா அந்த ரொட்டேஷனில் உருவாகிற பணம் இருக்குல்ல, அதுவே உங்களுக்கு பெரிய லாபமாக இருக்கும்.
ம். ம். ம்.
இன்றைக்கி வரைக்கும் ஃப்ரீடம் 251 என்னாச்சுன்னு தெரியாது. அதுலேயும் இந்திய கொடி, இந்தியாவுடைய திட்டங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் அதை விட முக்கியமானது வந்து பேடிஎம், ரிலையன்ஸ் இவங்க ரெண்டு பேருமே தங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டில் பிரதமர் modi யோட படத்தை பயன்படுத்தினாங்க.
ம்.
ரிலையன்ஸ் ஜியோவும் சரி, பேடிஎம்மும் சரி. இந்த படத்தை பயன்படுத்தினதுக்காக அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. எவ்வளோ ரூபாய்னா 500 ரூபா. 500 ரூபா தான் அபராதம்.
யாருக்கு? ரிலையன்ஸ்க்கு.
ஆமாம், சட்டப்படி 500 ரூபா அபராதம். அவங்க அதை 500 ரூபாய் கட்டுறாங்க. ஆனால் என்னென்னா இது தப்பு. ஆனால் பிரதமர் modi யோட படத்தை அவங்க ஏன் பயன்படுத்தணும்? உதாரணத்துக்கு பேடிஎம் எடுத்துக்கலாம். டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற பணம் செல்லாதுங்கிற அறிவிப்பு, அதாவது இந்தியாவில் புழக்கத்தில் இருந்த 85% பணத்தொகையை செல்லாதுன்னு அறிவிச்சாச்சு. அப்போ மக்கள் வந்து அழுத்தப்பட்டு டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ பேடிஎம் இந்த விளம்பரத்தை பண்ணுது. டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மூலமாக அந்த பேடிஎம் விளம்பரம் பண்ணும்போது பேடிஎம் வெறும் UPI account கிடையாது. பேடிஎம் வந்து ஒரு பேமெண்ட் பேங்க்காகவும் இருக்குது, ஒரு குட்டி பேங்க்காகவும் செயல்படுது.
ஓ.
இந்த பேடிஎம் கிட்ட நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற காசை அவன்கிட்ட கொடுத்துடலாம்.
ம். ம்.
அவங்க ஒவ்வொரு பர்ச்சேஸ்லையும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி, கூப்பன் கொடுக்குற மாதிரி எல்லாம் அவங்க வந்து செய்வாங்க.
சரி.
அப்போ ஆனால் என்னென்னா உங்கள் காசு வந்து அவங்களால புழங்கப்படும்.
ம்.
சரியா? இப்போ இந்த பேடிஎம் என்ன பண்ணாங்கன்னா, தங்களை வந்து ஒரு மிகப்பெரிய வங்கியாக காட்டுறதுக்காக பல முறைகேடான வழிகளை பின்பற்றினாங்க. குறிப்பாக வந்து நிறைய அக்கௌண்ட் இருக்கிற மாதிரி காட்டுறது, நிறைய பேங்க் அக்கௌண்ட் அவங்கக்கிட்ட ஓப்பன் ஆன மாதிரி காட்டுறது, இதெல்லாம் அவங்க பண்ணாங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் வந்து அரசு வந்து இது தப்புன்னு சொல்லி இப்போ அவங்க வெறும் யூபிஐ அக்கௌண்ட்டாக இருக்குது, யூபிஐயாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது மற்ற விஷயங்கள் பண்ணுறது. நான் இது தப்புன்னு பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் டிமானிட்டைசேஷன் காலத்தில் ஆரம்பித்து பிரதமர் modi யோட பேரில் ஒரு விளம்பரம் பண்ணி கட்டாயப்படுத்தி அந்த நிறுவனத்தோட பயனாளராக இணைக்கப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அதுக்கான சூழலை ஒரு நபர் உருவாக்க முடியாது.
ம். ம். ம்.
ஒரு உத்தரவு, ஒரு அரசு கட்டமைப்பு தான் செய்ய முடியும். அந்த காலகட்டத்தில் வெறும் பேடிஎம் தான் அதை பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. கூகுள் பே நிறைய பேருக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு.
ம்.
அப்போ இந்த வாய்ப்பை உருவாக்குனது அவங்களுக்கு பலன். ஆனால் சாதாரண தொழிலாளிகளுக்கு அந்த நேரத்தில் செல்லா நோட்டில் சம்பளம் கொடுத்து நீ எப்படியோ மாற்றிக்க போன்னு அனுப்பிச்சது உண்டு இல்லை.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க? இது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மாதிரி பேடிஎம் மாதிரி நிறுவனங்கள் அவங்க கையில் வந்து நீங்கள் அவங்களோட ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம செல்ஃபோன் ரீசார்ஜ் யாருமே வந்து ரீசார்ஜ் கடையில் போய் பண்ணுறதில்ல.
ஆமா. ம்.
எல்லாருமே பேடிஎம்மில் பண்ணுறோம், கூகுள் பேயில் பண்ணுறோம். கூகுள் பேயில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது கவனிங்க, அல்லது பேடிஎம்மில் பண்ணும்போது கவனிங்க. 150 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 151 ரூபாய் எடுக்கும்.
ரூ. 1 எடுப்பான் எக்ஸ்ட்ரா.
இதுக்கு முன்னாலலாம் நீங்கள் ரீசார்ஜ் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜுக்கு என்ன காசோ அதை கொடுப்பீங்க.
ஆமா.
அதை விட அதிகமாக ரீசார்ஜ் ஆகத்தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
That means நீங்கள் எம்ஆர்பிக்கே கொடுப்பீங்க, அதில் டேக்ஸ் எடுப்பாங்க.
ம். ம்.
இப்போ கூகுளில் நீங்கள் பண்ணும்போது எம்ஆர்பி கொடுக்குறீங்க, அதில் டேக்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதில் ஏதாவது அதிகமாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக 1 ரூபாயோ 1.5 ரூபாயோ அதிகமாக தான் உங்ககிட்ட இருந்து வாங்குவோம். அது எம்ஆர்பியை விட அதிகம்.
ஓகே. ம்.
ஒருத்தர் கடை வச்சு நடத்தி வாடகை கொடுத்து எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு உங்களுக்கு 1 ரூபாய் அதிகமாக இல்லாமல் எம்ஆர்பிக்கு விற்க முடிஞ்ச ஒரு பொருளை உங்கள் செல்ஃபோனில் உங்கள் இன்டர்நெட்டை பயன்படுத்தி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை அவன் மேனேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது ஏன் உங்ககிட்ட 1 ரூபாய் அதிகமாக எடுக்கிறாங்க?
ம்.
இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதை விட கஷ்டமா இது? ஒரு கடை வச்சு நடத்தி மாதம் மாதம் வாடகை கொடுக்கறத விடவும் உங்களோட பேடிஎம் ஆப்பை நடத்துறது கஷ்டமா?
ம்.
ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்தியாவில் வந்து அதிகமான ஃபோன் ரீசார்ஜ் இருக்கு. நான் ஒரு 10 கோடி பேர் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதா வச்சுக்கலாம்.
ம்.
எல்லாரும் எவ்வளோ ரூபாய்க்கு வேணால் பண்ணட்டும், மாதம் மாதம் பண்ணுறாங்க. ஒரு 10 கோடி பேர்னா ஒவ்வொருத்தரும் 2 ரூபாய். இப்போ மாதம் மாதம் 20 கோடி ரூபாய்க்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி உங்களுக்கு நீங்களே ரீசார்ஜ் பண்ணிக்கிறது கொடுக்குறீங்களா?
ம்.
இதுதான் இப்போ பேடிஎம் மாதிரி நிறுவனங்கள் பிரதமரை பயன்படுத்தி விளம்பரப்படுத்தினது காரணம். ஏன்னா அவங்க நன்றி சொல்கிறாங்க உண்மையில.
ம்.
ஏப்பா எனக்கு சாதாரணமாகவே இப்படி அள்ளி கொடுக்குறேப்பா கோடிக்கணக்கில்ன்ட்டு.
ஓகே.
ஸோ இதை வந்து இன்றைக்கி யாராவது கேள்வி கேட்குறோமா?
ம்.
எம்ஆர்பியோட அதிகமாக ஒரு பொருள் விற்கிது, பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு வாங்குறாங்க.
ம்.
பிளாட்ஃபார்ம் சார்ஜுக்கு எந்த இடத்துல அனுமதி வந்தது, எப்போ அது வந்து தொடங்குச்சு?
ஓகே.
ஸோ இது ஒரு பக்கம் இதுனா, நீங்கள் டிஜிட்டல் விதத்தில் பணம் செலுத்துவதன் மூலமாக நீங்கள் நினைப்பீங்க நம்ம 50 ரூபா தானே கட்டுறோம், 5 ரூபா தானே போகுது, 2 ரூபா தானே போகுதுன்னு. இல்லை, டிஜிட்டலில் நீங்கள் வந்து இது மாதிரி 2 ரூபாயும் 5 ரூபாயும் செலுத்துகிறவங்களோட எண்ணிக்கை கோடிக்கணக்கில் இருக்கும்.
ம்.
ஒரு பைசா போனாலும் அது கோடிக்கணக்கில் போகும்போது பல லட்சம் ரூபாய்.
ஓகே.
அதுதான் இதில் இருக்கிற வித்தியாசம். நம்ம பிரதமர் modi ஃபோட்டோவை பயன்படுத்தி நடந்ததில் இன்றைக்கி வரைக்கும் கேள்வி கேட்கப்படாத மிக முக்கியமான பிரச்சனைகள் இதுன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே. இதில் இன்னும் எனக்கு இன்னொன்று, பிரதமர் வந்து தன்னை வந்து ஒரு ஊழலே இல்லாதவர், தனக்கு குடும்பம் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து அவர் பேரை யூஸ் பண்ணி மட்டும் நிறையா ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள அது கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அது வந்து நம்ம இப்போ இனிமேல் யூகத்தில் பேசுறதுக்கே ஒன்றுமே இல்லையே.
ம்.
உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம கம்யூனிஸ்டுகள் வழக்கு போட்டு தான் மிக முக்கியமான எலக்டோரல் பாண்டுங்கிற ஊழல் அம்பலப்பட்டுச்சு.
ம்.
பிரதமர் modi காலத்தில் மட்டுமே நடந்த ஊழல் அது.
ம்.
பிரதமர் modi தான் அதுக்கான சட்டத்தை கொண்டு வந்தார்.
ம்.
எலக்டோரல் பாண்ட் அப்படின்னா என்னென்னா, உங்கள் பேரை சொல்லாமல் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பாண்டை எந்த கட்சிக்கு வேணால் நீங்கள் டொனேஷனாக கொடுக்கலாம்.
ம்.
அந்த பாண்டு வந்து பல கோடி ரூபா மதிப்பில் இருக்கும். அதை வாங்கக்கூடிய எந்த கட்சியும் யார் எனக்கு அந்த டொனேஷனை கொடுத்தாங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை.
ம். ம்.
அந்த பாண்டை வாங்கிட்டு அவங்க தேர்தல் செலவு செய்யலாம், என்ன செலவு வேணால் செய்யலாம்.
ம். ம்.
ஒரு கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபா சம்மந்தப்பட்ட ஊழல் அது. BJP மட்டுமே 8,000 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பாண்டில் வாங்கினாங்க. அது இல்லாமல் பேர் சொல்லாத கட்சிகள்னு இப்போ தடை செய்யப்பட்ட அல்லது இப்போ நீக்கப்பட்ட பல கட்சிகள் இருக்கு பாருங்க, அவங்க பேரில் பல்லாயிரம் கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு.
ம்.
அதாவது அந்த கட்சிக்கு வேட்பாளர் நிறுத்துகிற அளவு கூட தகுதி கிடையாது.
ஓகே. புரியுது, புரியுது.
குஜராத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லெட்டர் பேடு கட்சியிலேயும் மோசமான கட்சி.
லெட்டர் பேட் கட்சிம்பாங்களே.
என்னன்னா அதுக்கு ஆளே கிடையாது.
ஓகே. ஓகே. ம். ம்.
ஆனால் அதோட பேரில் வந்து நிறைய வேலை நடந்திருக்கு, டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. இப்போ அந்த கட்சியை கண்டுபிடிச்சி அதை தடையும் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் யாரும் தண்டிக்கப்பட முடியாது. ஏன்னா அந்த கட்சி யாரோடது, என்ன, எங்கிருந்து வந்தான், ஏன்டா நீ திடீர்னு கட்சி ஆரம்பிச்ச, உனக்கு எப்பறம் இவ்வளோ டிரான்சாக்ஷன்?
இவ்வளோ பணம் வந்துச்சு.
ஆமாம், இது ஒரு பக்கம்.
ம்.
இப்போ இந்த எலக்டோரல் பாண்டுங்கிற scam மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வசூலாச்சுல்ல, அந்த பணம் முறைகேடாக தான் வசூலாச்சுன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் அந்த பணத்தை திருப்பி தரக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக பிரதமர் modi இல்லை.
ம்.
எனக்கு இது வேணாம், அந்த செலவு பண்ண மாட்டேன், அந்த கட்சி அந்த கம்பெனிகள்ட்ட திருப்பி கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த கம்பெனிகள்லாம் மிரட்டப்பட்டு இருக்கு, அந்த கம்பெனிகளில் பலது மேலேயும் ரெய்டு இருக்குது, அந்த கம்பெனிகளில் பலதும் வழக்கை எதிர்கொள்ளுது.
ம். ம். ஓகே.
அப்போ நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்ட வாஷிங் பவுடரா இந்த காசுங்கிறதான் கேள்வி.
ம்.
BJP வாஷிங் மிஷினா அதுக்கு போட்ட பவுட்ரு தான் இந்த காசாங்கிறது கேள்வி. அப்போ பிரதமர் modi காலத்தில் வந்து ஊழல் என்ன ஆயிருக்குன்னா, ஊழல் டிஜிட்டல் மயமாயிருக்கு.
ம்.
ஊழல் வந்து சட்டப்பூர்வமாக்குறதுக்கான முயற்சி நடந்தது.
ம். ம்.
இப்போவும் ஊழலை விசாரிப்பதற்கான அமைப்புகள் எல்லாம் பல்லு பிடுங்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அந்த ஊழல் விசாரணைங்கிறது முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை முடக்குவதற்கான ஒரு ஏற்பாடுங்கிறத தாண்டி ஒன்றுமே இல்லை. நீங்கள் நம்ம மகாராஷ்டிராவில் என்சிபிங்கிற ஒரு கட்சியை உடைக்கிறதுக்கு முன்னால் அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிற சரத்பவாருடைய மருமகன் பேரில் ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் என்னைக்கு உடைக்கிறதுக்கான கருவியை அவரே மாறுறாரோ அப்போ அவர் கையிலேயே மொத்த கட்சியையும் அஃபீஷியலாகவே நீதாம்மா இனிமேல் கட்சி, சரத்பவார் கட்சி இல்லை. கிட்டத்தட்ட நம்ம அன்புமணி கதை தான்.
புரியுது.
அன்புமணி அப்பா கிட்ட நிறுவன தலைவருங்கிற பேர் இருக்கலாம், ஆனால் கட்சி வந்து அன்புமணி கையில் தான் இருக்கும். இப்படி சொல்ல முடியும்.
ம்.
ஸோ இது ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், இப்படி பண்ணுறது மூலமாக ஊழலையே ஒரு மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
யாரெல்லாம் ஊழல் பண்ணுறானோ ஈஸிடா அவனை பாக்கெட்டில் வச்சுக்கிறது. அதுதான் நரேந்திர modi காலத்தில் நடந்த மாற்றம்.
நன்றி அக்கா.